எல்லாருமே வந்து பொதுவா பாக்குற பாத்தீங்கன்னா, இவங்க என்ன இவ்வளோ ஜாலியா இருக்காங்க, எல்லாருக்கும் போறாங்க, இவ்வளோ ஜாலியா இருக்காங்களே அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. நல்லா ஊர் சுத்து, நல்லா இப்படி என்ஜாய் பண்ணுதுன்னு நினைப்பாங்க. ஆனா எல்லாருமே கீழ இருந்து மேல வந்ததுனால, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்ததுனால ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒவ்வொருத்தவங்களோட புரிதல் இருக்கு. ஸோ அதனாலதான் ஒரு ஆள் சொன்னா 4 பேர் குடும்பமும் கண்கலங்க, அவங்க சொன்னா 5, அந்த மத்தவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கோம், கஷ்டப்பட்டுக்கிட்டும் இருக்கோம். ஆனா நம்ம லைஃப்பை வந்து இப்படிதான் வாழணும். இப்ப நான் வந்து வெளியில அழுதுகிட்டு இருப்பேன், உள்ள வந்து உனக்கு ப்ரொமோஷன் இருக்குன்னு சொன்னா அடுத்த நிமிஷமே கண்ணீரை தொடச்சு பவுடரை போட்டு வந்து நின்று ப்ரொமோஷனுக்கு வீடியோ எடுக்கணும். ஏன்னா அந்த வீடியோ எடுத்து கொடுக்கணும், அப்படி கொடுத்தாதான் நமக்கு காசு வரும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த லைஃப் எங்களை நிறைய இடங்கள்ல வந்து மாத்திருக்கு. அழுகையை விட்டுட்டு அடுத்து வா ஓடு ஓடு நீ அப்படின்ற மாதிரி ஆகிருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாருக்குள்ளயுமே கஷ்டம் இருக்கு.
உதயா இருக்கும்போது வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டார் அவர். ஸோ ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து வந்துட்டு அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு சுமதி. கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்கும் சாகிற வரைக்கும் கண்டிப்பாக கூட இருப்போம் நாங்கள். இன்னும் நிறையா வளரணும். இன்னும் நெக்ஸ்ட்டு மேரேஜ் பண்ணி வச்சா அது லைஃப் நல்லா இன்னும் ஹாப்பியாக போகணும். ஸோ இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், பெரிய இடத்துக்கு போகணும். எங்கே எவ்வளோ தூரம் போனாலும் கூட நாங்கள் இருக்கணும், அவ்வளோதான்.
நல்லா போயிட்டு இருக்கும் போது தான் வந்து சடனாக வந்து ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அண்ணனுக்கு. அந்த இடத்துல இருந்து எங்களால மீண்டே வர முடியல.
இவங்களுக்கு யாருக்குமே உதயா பழக்கம் கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் இப்போ வந்து அவங்க எங்களுக்கு வந்து நாங்கள் மியூசிக்கல்லேருந்து உதயா பழக்கம், உதயா நானும் எப்படி பாண்டிங்கில் இருப்போம், எப்படி இருப்போன்றது முழுக்க முழுக்க இவங்களுக்கு, சுரேந்திரண்ணனுக்கு, என் மதுரை கப்பல் சின்னியொருத்தவங்களுக்கு ஒரு 4-5 பேருக்கு மட்டும்தான் தெரியும். உதயா பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்தது கூட கிடையாது, பேசினது கூட கிடையாது. இவங்கெல்லாம் இப்போ வந்த ஃப்ரெண்ட்ஸுங்க தான். ஆனால் இவங்க அப்போ இருந்து பார்க்கறதுனால நான் எப்படி அடிமட்டத்துலேருந்து கஷ்டப்பட்டு அவ இல்லைன்றப்பையும் நான் எப்படி உடஞ்சிருந்தேன், எத்தனை பேர் என்னை சுற்றியும் இப்போ ஒரு ஆள் நம்ம கூட ஒருத்தவங்க இல்லைன்னா, இப்போ அம்மா அப்பாவே இல்லைன்னா ஒருத்தவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஓ, இது நம்ம லைஃபுக்குள்ள நிறைய பேர் உள்ளே வருவாங்க சொல்யூஷன் சொல்கிறதுக்காக. ஆனால் அந்த சொல்யூஷன்லாமும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், நான் எந்த இடத்துல இருந்து வெளியே வந்திருக்கேன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதனால இந்த இடத்துல எத்தனை பேர் என்ன நின்று சுமதி தப்புன்னு சொன்னாலும் அவங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அந்த ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு இருக்கு.
யா,
பாருங்க, எல்லாருமே ஒரு குடும்பமா.
எனக்கே அழுக வருது, கம்முன்னு இரு.
சரி விடுங்க, அப்புறம் பேசலாம்.
நான் தண்ணி ஏதாச்சும் குடிக்கிறேங்க.
இல்ல, உதயா யாருன்னு தெரியாத எங்களுக்கே அதோட ஃபீல் ஆகுதுன்னா கூட இருந்து.
புருஷன் இல்லை நீ இவ்வளோ வீடியோ போடுற, புருஷன் இல்லை நீ இப்படி இருக்க, புருஷன் இல்லை பூ வைக்கிற, புருஷன் இல்லை பொட்டு வைக்கிற. ஆக்சுவலாக வந்து மஞ்சள் தாலியும் இங்கே வைக்கிற குங்குமம் மட்டும்தான் புருஷனுக்காக. மற்ற இங்கே வைக்கிற குங்குமமோ பூவோ வந்து நம்ம பிறந்ததுல நம்ம அம்மா அப்பா நமக்கு கொடுத்த ஒரு விஷயம். அதை வந்து டார்கெட் பண்ணி சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதை தாண்டி நீ வந்து புருஷன் இல்லை உனக்கு இந்த பாட்டு தேவையா, புருஷன் பாட்டுனா எல்லாமே பாட்டு தான், அவங்கள நினச்சி தான் படிக்கணும்லாம் கிடையவே கிடையாது இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இந்த பதிவு கொடுக்குறேன். ஸோ நெகட்டிவாக பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் பேசுங்க. நான் எதுனாலும் என்னோட ரிப்ளை என்னவா இருக்குன்னா அழகாக பிளாக் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ அதை மட்டும் நான் பதிவு பண்ணிக்கிறேன்.